உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் நவராத்திரி மகிமையை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பகுதியில் வாழ்வை வைரம் போல் ஜொலிக்க வைக்கும் விஜயதசமி என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பாண்டவர்கள் வன்னி மரத்தில் தங்களுடைய ஆயுதத்தை மறைத்து வைத்துவிட்டு விரட நகரத்திற்கு அஞ்ஞான வாசம் செய்தார்கள். இதை அறிந்த துரியோதனன் எப்படியாவது பாண்டவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் விரடன் நகரத்தில் இருந்த பசு மாட்டுக்களை எல்லாம் சிறைப்பிடித்தனர். அவனுடைய நோக்கம் வீண் சண்டை இழுத்து பாண்டவர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பது தான். அமைதியாக இருந்தாலும் அதை பொறுக்காத சிலர் வீண் சண்டைக்கு இழுப்பது தானே சிலரின் குணம். அதை யாராலும் மாற்ற முடியாதல்லவா? அதுபோல் துரியோதனனும் பாண்டவர்களை போருக்கு அழைத்தான். இதனால் கோபம் கொண்ட விஜயன் என்ற அர்ஜுனன் விராடன் மகன் உத்தரனை முன்னிறுத்தி கொண்டு கௌரவர் படையை வென்றனர். தசமி அன்று வென்றதினால் ஊர் மக்கள் நம் விஜயன் தசமி அன்று கௌரவ படையை வீழ்த்தினான், இனி பாண்டவர்களுக்கு வெற்றித்தான் என்று பேச ஆரம்பித்தார்கள். அன்றிலிருந்து விஜயதசமி என்ற பெயர் ஏற்பட்டது. மகா நவமி அன்று ஆயுதங்களுக்கு பூஜை செய்வதனால் ஆயுத பூஜை என்ற பெயரும் ஏற்பட்டது. ஆயுத பூஜை அன்று வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தும் சமையல் பாத்திரங்களில் ஒரு சில பாத்திரங்களில் மற்றும் வீட்டின் உபயோக பொருட்களுக்கு விபூதி தெளித்து சந்தன பொட்டு வைத்து குங்குமம் வைக்க வேண்டும். நம் அலுவலகத்தில் உள்ள பொருட்களுக்கு வாகனங்களுக்கும் பூஜை செய்ய வேண்டும். காரணம், அந்த பொருட்களை வாங்குவதற்கு பொருளாதார வசதி தந்த முப்பெரும் தெய்விகளுக்கு மரியாதையும் நன்றியும் செய்வதாக ஐதீகம். புதிய தொழில் துவங்க விஜயதசமி சிறந்த தினமாகும். குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க விஜயதசமி சிறப்பான நாள். இப்படி நல்ல செயல்களை விஜயதசமி அன்று செய்தால் அதுக்குரிய பலன் வைரம் போல் ஜொலிக்கும். அடுத்த பகுதியில் நாம் காண இருப்பது கொலுபடியில் என்னென்ன படியில் என்னென்ன பொம்மை வைக்க வேண்டும் என்பதை பற்றி அடுத்த பகுதியில் பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.